வணக்கம். டிகோட் தி கோட். ஒரு செயல் செய்ய போகும்போது அதை நினைச்சு உங்க மனசுல துளியோண்டு தயக்கமோ பயமோ இருந்தா இந்த பாட்டு கேளுங்க. டூ ஆர் டை, காந்தியின் தத்துவத்தை பாட்டில் வைத்த கவியரசர். பாட்டுக்குள்ள motivation ஐ விட்டமின் டேப்லெட்ஸா கொடுக்கிற டாக்டர் கண்ணதாசன். அது என்ன பாட்டுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கவியரசரின் ரசிகர்கள் thamizhathigaram தளத்தை subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இயக்குனர் ப நீலகண்டன் இயக்கத்துல கே வி மகாதேவன் இசையில மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வெளியான படம் என் அண்ணன். இந்த படத்துல கவியரசர் எழுதின பாடல் தான் நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அடுத்த வரியிலிருந்து ஒவ்வொரு அடியும் motivation ஐ விட்டமின் டேப்லெட்ஸா கொடுத்திருப்பாரு கவியரசர் கண்ணதாசன். அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு, கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு, நீ கொண்டு வந்ததென்னடா மீசை முறுக்கு. இதுவே இப்படி இருக்க இதுல முக்கியமா மூணாவது சரணம் முழுக்க எனர்ஜி பூஸ்டர்னு தான் சொல்லணும். அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு இடிஞ்சு போய் உட்கார்ற யாரா இருந்தாலும் இந்த வரிகளை கேட்டா தான் இருக்கிற பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு நகர நமக்கும் நல்ல வாழ்க்கை இருக்குங்கிற நம்பிக்கை நிச்சயமா பிறக்கும். ஏன்னா கவியரசர் இப்படி சொல்றாரு, உண்டு உண்டு என்று நம்பி காலையிடு, இங்கு உன்னை விட்டால் பூமி ஏது கவலை விடு. நீ இல்லைனா இந்த பூமியே இல்லை, உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குன்னு நம்பி அடுத்த அடியை எடுத்து வை. காந்தி சொன்ன மாதிரி டூ ஆர் டை, செய் அல்லது செத்துமடி, இது ரெண்டுல ஒண்ணு நிச்சயம். அப்புறம் எதுக்கு பயப்படுற? ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோலை நிமிர்த்து, அதில் நீதி உன்னை தேடி வரும் மாலை தொடுத்து. நீ நேர்மையா முயற்சி பண்ணா உனக்கான இடம் உன்னை தேடி வரும், வெற்றி மாலை தொடுத்து அப்படின்னு எழுதி முடிச்சிருப்பாரு கவியரசர். காவிய கவிஞர் வாலி ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, ஒரு எழுத்தாளனுக்கு எந்த கருத்தை யார் வாயால சொன்னா எடுபடும்னு தெரிஞ்சிருக்கணும். நம்ம கிட்ட சிங்கப்பால் இருக்கலாம், ஆனா அதை வைக்க தங்க பாத்திரம் வேணும்னு அவர் பாணியில சொல்லியிருப்பாரு. அதுபோல கவியரசர் இப்படிப்பட்ட வலுவான கருத்துக்களை யார் சொன்னா மக்கள் கிட்ட போய் சேருமோ, யார் சொன்னா மக்கள் ஏத்துப்பாங்களோ, அப்படிப்பட்ட மக்கள் திலகத்துடைய படத்துல அவரே பாடுற பாட்டுல எழுதி பாமரனுக்கும் கொண்டு போய் சேர்த்திருக்காரு கவியரசர். இந்த பாடல் பத்தின கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. thamizhathigaram தளத்தை subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.